கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தேன் துளி நிகழ்ச்சியிலே உங்களை நான் மீண்டும் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு நீதிமொழிகளின் புத்தகம் 16ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் ஒரு முக்கியமான ஒரு சத்தியத்தை சொல்லுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பாவங்கள் எப்படி நிவர்த்தியாகும் என்று இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பாகவே, அவர் சிலுவை மரணத்திற்கு முன்பாகவே சாலமோன் ராஜா நீதிமொழிகள் புத்தகத்தில் அழகாக எழுதியிருக்கிறார். அதில் கூட இயேசுவை தான் வெளிப்படுத்தி காட்டின்னு இருக்கிறார். இதை ஆழமாக படிக்கும்போது புரிந்து கொள்ள முடியும். என்னவென்று சொன்னால், கிருபையினாலும் சத்தியத்தினாலும் பாவம் நிவர்த்தியாகும். பாருங்கள், கிருபை சத்தியம் ரெண்டுமே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய பெயர்களிலே ஒன்று. அதுதான் இயேசு. இயேசு தான் நம்முடைய பாவங்களுக்கு நிவர்த்தி செய்கிறவர். அவர்தான் ஜீவாதார பலி. அவர் நமக்காக தம்முடைய இரத்தத்தை சிந்தினவர், நமக்காக பாடுபட்டவர், நமக்கு ஒரு ரட்சிப்பை கொடுத்தவர் அவர். இந்த பாவம் நிவர்த்தியாக வேண்டும் என்று சொன்னால் கிருபையும் சத்தியமும் நமக்குள்ளாக இருக்க வேண்டும். அவரை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த கிருபையும் சத்தியமும் மட்டும்தான் ஒன்றோடு ஒன்றாக இணைந்து ஒரு இரட்டை குழந்தைகளைப் போல செல்லும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தம்முடைய கிருபையினால் அவர் நம்மை தம்முடைய இரக்கங்களை கொண்டு நம்மை மன்னித்து ரட்சித்து நமக்கு இந்த பாவ நிவாரணத்தை கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதனும் நமக்கு பாவ நிவாரணத்தை கொடுக்க முடியாது, பாவ மன்னிப்பை கொடுக்க முடியாது. நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தான் இந்த பாவ மன்னிப்பை கொடுத்திருக்கிறார். அதுவும் கிருபையும் சத்தியத்திலும் நிறைந்தவராகிய அவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். யோவான் 1ஆம் அதிகாரத்தில் கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கிருபையை குறித்தும் சத்தியத்தை குறித்தும் யோவான் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த நாளில் இந்த கிருபையையும் சத்தியத்தையும் குறித்து நம்ம சற்று சிந்தித்து பார்ப்போமா? நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பாவங்கள் நிவர்த்தியாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணம் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அந்த ஆண்டவரை இந்த நாளிலே நோக்கி பார்ப்போம். அவருக்கு மீண்டுமாக இதுவரை அவருக்கு நம்முடைய இருதயத்தை ஒப்பு கொடுக்காதவர்கள் அவருக்கென்று ஒப்பு கொடுக்கும் பொழுது நமக்கு ஒரு நீண்ட சமாதானம், சந்தோஷம், விடுதலை எல்லாம் கிடைக்கும். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். கிருபையும் சத்தியமும் நிறைந்தவராகிய இயேசு எங்களுடைய பாவத்தை நிவர்த்தி செய்கிற ஆண்டவராக இருப்பதற்காக ஸ்தோத்திரம். இந்த ஆண்டவரே, இந்த நீதிமொழிகள் மூலமாக நாங்கள் கற்றுக்கொண்டதற்காக ஸ்தோத்திரம். இதை ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துருங்க. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த நாளில் உங்களுக்கு இந்த கிருபையும் சத்தியமும் மிக அதிகமாக கிடைப்பதாக.